ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழக அரசால, ஓகேங்களா, தமிழக அரசால அமைக்கப்பட்ட முக்கியமான ரெண்டு குழுக்களை பத்தி பார்க்க போறோம். முதல் குழு சத்யநாராயணன் குழு, ஓகேங்களா. கே சத்யநாராயணன் இவரு ஓய்வு பெற்ற நீதிபதி, ஓகேங்களா. இவர் தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள், ஓகேங்களா, மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ஆராய்வதற்காக, ஓகேங்களா, குற்றவியல் சட்டங்களை ஆராய அமைக்கப்பட்ட குழு தான் சத்யநாராயணன் குழு, ஓகேங்களா. சட்டங்களை ஆராய்வதற்காக, ஓகேங்களா. எல்லாருக்கும் தெரியும் இந்த ஐபிசி, ஓகேங்களா, முன்னாடி இருந்த ஐபிசி, சிஆர்பிசி, இந்திய சாட்சிய சட்டம், இதுக்கெல்லாம் பேர் மாத்திட்டாங்க, ஓகேங்களா. பாரதிய நியாய சன்ஹிதா ஐபிசிக்கு பதிலாக, சிஆர்பிசிக்கு பதிலாக பாரத நியாய சுரக்ஷ சன்ஹிதா, ஓகேங்களா. இந்த மாதிரி பெயர்கள்லாம் மாத்தினாங்க மூன்று சட்டங்களுக்கும், ஓகேங்களா. அந்த குற்றவியல் சட்டங்களோட பெயர்களை மாற்றுறதுக்கு ஏதாச்சும் பரிந்துரை செய்யணுமா அப்படின்ற மாதிரி ஆராய்வதற்காக, ஓகேங்களா, மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு கே சத்யநாராயணன் குழு, ஓகேங்களா. மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நீதிபதி பி கோகுல்தாஸ் ஆணையம், ஓகேங்களா. இதுவும் ஒரு நபர் குழு தான். இது என்னன்னா கள்ளக்குறிச்சி, ஓகேங்களா, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க கள்ளக்குறிச்சி, ஓகேங்களா. கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த விஷ சாராயத்தால, உங்களை விஷ விஷ சாராயத்தால உயிரிழப்பு நடந்துச்சு. ஸோ அதை பத்தி ஆராயறதுக்காக அமைக்கப்பட்ட குழு தான் நீதிபதி பி கோகுல்தாஸ் ஆணையம், ஓகேங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமைக்கப்பட்ட ரெண்டு குழுக்கள் இதுதான், சத்யநாராயணன் குழு குழு நீதிபதி பி கோகுல்தாஸ் குழு, ஓகேங்களா. சத்யநாராயணன் குழுனா மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ஆராய்வதற்காக, நீதிபதி கோகுல்தாஸ் ஆணையம் எதுக்குன்னா கள்ளக்குறிச்சி, ஓகேங்களா, விஷ சாராய உயிரிழப்பு சார்ந்து, ஓகேங்களா, ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு இந்த குழு, ஓகேங்களா. ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம்.